துருக்கியில் ஐரோப்பிய பிரதிநிதிகளுடன் ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. துருக்கி தலைநகரான இஸ்தான்புல்லில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தில் வைத்து ஐரோப்பாவின் E3 குழு என்று அழைக்கப்படும் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி பிரதிநிதிகளுடனும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுடனும் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஈரான் அணுசக்தி திட்டத்தின் மீது கட்டுப்பாடுகளை விதித்து ஈரான் மீதான பொருளாதார தடைகளை கடந்த 2015ஆம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீக்கியிருந்தன. இது தொடர்பான தீர்மானம் வரும் அக்டோபர் 18ஆம் தேதி காலாவதியாக உள்ள நிலையில், பொருளாதார தடைகளை தவிர்க்க ஐரோப்பிய நாடுகளுடன் ஈரான் மேற்கொள்ளும் சமரச முயற்சியின் அளவீடாக இந்த பேச்சுவார்த்தை பார்க்கப்படுகிறது.
பிலிப்பைன்ஸில் கரையை கடந்த கோ மே புயல் காரணமாக வடக்கு பகுதியில் உள்ள பல மாகாணங்களில் பெய்த கனமழையால் அங்கு இடுப்பளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. பல பகுதிகளும் வெள்ளத்தில் தத்தளித்து வரும் நிலையில் கடந்த ஒரு வாரமாக பிலிப்பைன்ஸில் பெய்து வரும் கனமழைக்கு 25 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இதுவரை காணாமல் போன 8 பேர் குறித்து எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.